அடுத்து இந்த உரையினுடைய அடுத்த பகுதியாக, இன்றைக்கு அதிகமாக பெருகி வருகின்ற ஒரு நிலை, பல முறை ஹஜ்ஜி செய்வது என்ற ஒரு நிலை அதிகமாக பெருகி வருகிறது. இது இஸ்லாத்தின் பார்வையில் என்ன என்ன என்பதை என்னுடைய சொந்த கருத்தெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. இஸ்லாம் இது பற்றி என்ன சொல்லுகிறது? நான் எந்த ஃபத்வாவும் கொடுக்க வரவில்லை, நன்றாக புரிந்து கொள். ஹராமு ஹலாலு, கூடும் கூடாது, போகலாம் போகக்கூடாது, இதெல்லாம் சொல்ல வரல நான். அதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. அது துறை சார்ந்த ஆலிம்களிடத்திலே கேட்டு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு கருத்து பரிமாற்றத்தை நான் இங்கே செய்ய விரும்புகிறேன். என்னுடைய கருத்து தவறாக இருந்தால் அதை திருத்துவதற்கு கூட உங்களுக்கு உரிமை உண்டு, மாற்றி சொல்லலாம், நீங்கள் சொன்ன கருத்து சரியில்லை. ஆனால் ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு கருத்து பரிமாற்றம் இருக்க வேண்டும். ஒரே கருத்தைத்தான் எப்போதும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும், யாரும் மாற்று கருத்து பேசக்கூடாது என்று அடக்குவது ஒரு சிந்தனை வளர்ச்சிக்கு அடையாளம் அல்ல. அது சிந்தனை முடக்கத்தை ஏற்படுத்தி அந்த சமுதாயம் அறிவு பாதையிலே முன்னேற முடியாது. ஆக அந்த அடிப்படையிலே சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, இந்த பல முறை ஹஜ் செய்வதை இஸ்லாம் ஊக்குவிக்கிறதா, பெருமானார் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். பெருமானாரிடத்திலே ஒருவர் கேள்வி கேட்டார், ஹஜ்ஜி ஒவ்வொரு வருடமுமா என்று ஒருவர் கேள்வி கேட்டார். ரசூலுல்லாஹ் அவர்கள் பதில் சொன்னார்கள், நான் அப்படி சொன்னால் உங்கள் மீது ஹஜ்ஜி கடமையாக ஆகிவிடும், ஒவ்வொரு வருடமும் செய்வது கடமையாக ஆகிவிடும். ஹஜ் என்பது ஒரு முறைதான். அல் ஹஜ்ஜு மர்ரத்தன், அல் ஹஜ்ஜு மர்ரத்தன், ஹஜ் என்பது ஒரு முறைதான், அதற்கு மேல் செய்வதெல்லாம் உபரிதான், உபரிதான். அல் ஹஜ்ஜு மர்ரத்தன் ஃபமா ஜாத ஃபஹுவ ததவுவன், அதற்கு மேல் செய்வதெல்லாம் உபரியாகத்தான் கருதப்படும் என்று 4 கிதாபுகளிலே, அகமதிலே, அபூதாவுதிலே, நசையிலே, இப்னு மாஜாவிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்து. இன்னொரு முறை அதே ஹதீஸ் இன்னொரு புத்தகத்திலே வேறு மாதிரி வருகிறது. ஒருவர் பெருமானாரிடத்திலே கேட்டார், ஹஜ்ஜி ஒரு முறைக்கு மேல் அதிகமாக செய்யலாமா? பெருமானார் மௌனம், பதில் சொல்லலை. இரண்டாவது தடவை கேட்டார்கள், அப்போதும் மௌனம். மூன்றாவது முறை கேட்டார்கள், அப்போதும் மௌனமாக இருந்துவிட்டு, நான் தான் மௌனமாக இருக்கிறேன், மீண்டும் மீண்டும் ஏன் என்னிடத்திலே கேள்வி கேட்கிறீர்கள் என்று கோபப்பட்டார்கள். இப்போ மௌனமாக இருந்தால் என்ன பொருள், தேவையில்லைன்னு அதுக்கு அர்த்தம், அதான் அர்த்தம். அதிகமாக செய்ய வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் உங்களை விட்டு வைக்கும் வகையில் நீங்களும் என்னை விட்டுவிடுங்கள், அதிகமாக கேள்விகளை கேட்காதீர்கள். முன் சென்ற சமுதாயங்கள் அழிந்து போனதற்கான காரணம் தேவையில்லாத இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டதுதான் என்று பெருமானார் சொன்னார். ஆக எங்குமே ஒரு குறிப்பு இல்லை, பல முறை ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிற எந்த ஒரு குறிப்பையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. தடையா என்றால் தடை இல்லை, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்றும் தடை ஒன்றும் கிடையாது, போவது ஹராம் என்னெல்லாம் யாரும் சொல்லலை. ஆனால் பெருமானார் அதை ஒன்று ஊக்குவிக்கவில்லை, ஊக்குவிக்கவில்லை என்பதை தான் நாம் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதை குறித்து இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிக விரிவாக எழுதியிருக்கிறார்கள் அவருடைய இஹ்யாவிலே. அவர்கள் எழுதியிருப்பதை பார்க்கிற போது அவர்கள் வாழ்ந்த காலம் ஹிஜ்ரி 450, அதாவது இன்றிலிருந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னர், 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்களும் இதை குறித்து எழுதியிருக்கிறார்கள்.
வசதி படைத்தவர்கள் ஆண்டுதோறும் ஹஜ் செய்வதில் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் அவர்கள் தமது அண்டை வீட்டர் பட்டினியால் கிடக்குமாறு விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு அருகில் பசித்தவர்களும் தேவையுள்ளவர்களும் இல்லாததை போல ஆண்டுதோறும் ஹஜ் செய்கிறார்கள். என்ன கருத்து சொல்றாங்க? பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான், கவலை, ஏழை மேல்மையா இருக்கான், வசதி இல்லாமல் இருக்கான், அவனை முதல்ல கவனி, அதான் அதுக்கு அர்த்தம், அதான் அதுக்கு அர்த்தம். அதை விட்டுட்டு அந்த விஷயத்தை நீ கவனிக்காமல் ஆண்டுதோறும் செல்லுகிறாயே, இது சரியா என்றுதான் கேட்கிறார்கள். அங்கே ஏழைகள் நிறைந்திருக்கிற போது அதற்கல்லவா முன்னுரிமை, அதற்கல்லவா நீ முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மேலும் அவர் எழுதுகிறார்கள், அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வரும் காலத்தில் மக்களில் பெரும்பாலோர் எந்த தேவையும் இன்றி ஹஜ் செய்வார்கள். காரணம், அக்காலத்தில் ஹஜ் பயணம் மிக எளிதாகிவிடும், மக்களிடம் பொருளும் ஏராளமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஹஜ்ஜில் எந்த நன்மையும் இல்லை. அவர்கள் பாலைவனங்களிலும் திறந்த வெளிகளிலும் பயணம் செய்கிறார்கள். ஆனால் அதே வேளையில் அவர்கள் அண்டை வீட்டினரோ சிரமத்தில் இருப்பார்கள். இவர்கள் அவர்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டார்கள். ஆக ஹஜ்ஜிக்கு அதிகமாக போவாங்க, சமுதாயத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதான் அர்த்தங்க. இந்த கருத்தை தான் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை இஹ்யாவில் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு ஆளை பற்றி சொல்கிறார்கள். பெஹர் பின் அல் ஹாரிஸ் என்று ஒருவர் இருந்தார். அவரிடத்திலே ஒருவர் வந்தார். என்னிடத்திலே 2000 திருகங்கள் இருக்கின்றன, நான் ஹஜ்ஜுக்கு போக போகிறேன், எதற்காக என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக என்று சொன்னபோது, நான் அதை விட ஒரு சிறந்த வழியை உனக்கு சொல்லித்தரவா என்று கேட்டார். 10 கடனாளிகளுடைய கடனை நீ தீர்த்து வை, ஹஜ்ஜுக்கு இணையான கூலி உனக்கு கிடைக்கும் என்று அவரிடத்திலே சொல்லப்பட்டது என்று இமாம் கசாலி அஹ்மதுல்லாஹ் அவர்கள் எழுதுகிறார்கள். ஆகவே பாருங்க, இதுதாங்க முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு ஹஜ்ஜி செஞ்சுட்டா முடிஞ்சிருச்சு, அதற்கு பிறகு எல்லாம் சுன்னத், அதற்கு பிறகு இது ஃபர்லாயிடுது. எது? ஏழைகளை கவனிப்பதும் நலிவுற்ற மக்களை கவனிப்பதும் என்பது அங்கே ஃபர்லாகி விடுகிறது. ஆகவே அதற்குத்தான் நாம் அதிகமான முன்னுரிமையை தர வேண்டும் என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆகவே இன்று சமுதாயத்தில் நமக்கு முன்னாலே பல கடமைகள் எஞ்சி நிற்கின்றன. சமுதாயத்திலே ஏழைகள், வறுமையுற்றவர்கள், நலிவுற்றவர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள், இதெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு வறுமையின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷுக்கு போங்கள், இந்தோனேஷியாவுக்கு போங்கள், என்ன நடக்கிறது அங்கே? மாற்று சமயத்தவர்கள் பணத்தை கொடுத்து முஸ்லிம்களை மதம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அகதிகளாக சென்ற, அரபு நாடுகளிலிருந்து அகதிகளாக சென்ற ஐரோப்பாவிற்கு சென்றவர்களை மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கோ உலகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ஆகவே இதற்கெல்லாம் பணம் செலவழிக்கப்பட வேண்டாமா? சாதாரணமான ஹஜ்ஜுக்கே 2 லட்சம் ஆகுது. அதுவும் அந்த கம்பெனிகளில் போயிட்டா 7 லட்சம் 5 லட்சம் போயிட்டே இருக்கு. வருஷத்துக்கு 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் போனால் எவ்வளவு பணம் செலவாகிறது கணக்கெடுக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் 20% தான் முதல் முறையாக ஹஜ்ஜி செய்பவர்கள், எஞ்சியோரெல்லாம் மீண்டும் மீண்டும் செய்பவர்கள் என்று ஒரு கணக்கு சொல்லுகிறது. ஆக நலிவுற்ற பிரிவினருக்காக பணம் தேவைப்படுகிறது. மார்க்க பிரச்சாரம் தாவாவுடைய பணி செய்வதற்கு பணம் தேவைப்படுகிறது. இவற்றையெல்லாம் மறந்துவிட்டோம். நமக்கு நம்முடைய சமுதாயத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு மார்க்கத்தினுடைய கடமைகளுடைய எல்லைகளை நாம் சுருக்கியது. ரெண்டு வகையான கடமை இருக்கின்றன, ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று கடமைகள் எல்லாம் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் எல்லாம் முதல் வகையில் சேரும். இரண்டாவது வகையில் படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அண்டை வீட்டினருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், விதவைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தொழிலாளர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நலிவுற்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அந்த பட்டியல் மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது. இந்த இரண்டாவது பட்டியல் சமுதாயத்திலிருந்து முழுமையாக மறக்கப்பட்டுவிட்டு அதிகமாக நம்முடைய முயற்சிகள் எல்லாம் இதற்காகத்தான் செலவழிக்கப்படுகிறது. அதில் செலவழிப்பது நமக்கு அதிகமாக ஆர்வமும் வருவதில்லை. ஒரு பள்ளிவாசலுக்கு டொனேஷன் வாங்கி விடுவது எளிது. ஆனால் ஒரு அநாதை இல்லத்திற்கோ ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுடைய துயர் துடைப்புக்கான பணத்தை வாங்குவது கஷ்டம். ஏனென்றா இதுலதான் அவங்க சவாபு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க, அதுல ஒண்ணும் கிடைக்காதுன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு தான் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், அதற்கு தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இல்லை. மிகுந்த சிரமப்பட வேண்டியிருக்கிறது. அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறோம், சும்மா ஒன்றும் சொல்லல. ஆகவே இந்த ஹஜ்ஜையும் அந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் பார்க்க வேண்டும். இன்னும் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜிக்கு செல்வதனால் பல பேருக்கு ஹஜ்ஜி வாய்ப்பு மறுக்கப்படுகிறது இல்லையா? ஏன்னா குறிப்பிட்ட கோட்டா தான் இருக்கு, ஹஜ்ஜி கோட்டா, அந்த கோட்டாக்குள்ள தான் போக முடியும். இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க பாஸ்போர்ட்ல, அதுல இதுல 5 வருஷத்துக்கு முதல்ல போகணும் எல்லாம் வந்து வச்சுக்கோங்க. முன்னாலாம் எப்படி இருந்தது? திருப்பி திருப்பி போனால் பழைய ஆட்களே போய்கொண்டிருப்பது, புதிய ஆட்களுக்கு இடம் கிடைப்பதில்லை. இது ஒரு பெரிய துரோகம் அல்லவா? இன்னொருவருக்கு ஹஜ்ஜி கிடைக்காமல் உங்களுடைய சுய லாபத்திற்காக நீங்கள் இன்னொருவருக்கு ஹஜ்ஜி செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் மறுக்கின்றீர்கள், தடுக்கின்றீர்கள். அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, பாருங்க திருப்பி திருப்பி இந்த ஆளுங்களே போயிட்டு இருந்தா நாங்க என்னைக்குங்க ஹஜ்ஜிக்கு போறது, நாங்க என்னைக்குங்க ஹஜ்ஜிக்கு போறது? ஏன் அந்த பணத்தை வேறு வகையிலே செலவழித்து நீங்கள் மகிழ்ச்சி பெறலாமே. இன்னொன்றும் பார்க்க வேண்டும், அதிகமான கூட்டம் அங்கே போவதனால் ஹாஜிகளுக்கு சிரமங்கள். ஏதோ அந்த நாடு பணக்கார நாடாக இருக்க போய் உங்களுக்கு இவ்வளவு வசதிகளை செய்து கொடுக்கிறது, தண்ணீர் வசதி, அந்த வசதி, தங்கும் வசதி. இதுவே ஒரு ஏழை நாடாக இருந்தால் திணறி இருப்பார்கள்.
ஆகவே எல்லாரும் கூட்டமாக அங்கு போய் சேருவதனால் மிகுந்த சிரமங்களும் அங்கே உண்டாவதற்கான வாய்ப்பு இருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆகவே நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், நான் ஹராம் என்றெல்லாம் சொல்ல வரவில்லை. மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜிக்கு செல்கிறார், அவருடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன், அவருடைய தக்வாவை நான் மதிக்கிறேன், அவருடைய ஈமானை நான் மதிக்கிறேன். அப்படி சொல்லுவது நான் ஒன்றும் குறை காணவில்லை, தவறு என்றும் சொல்ல வரவில்லை. ஆனால் இது தேவையா என்ற ஒரு கேள்விதான், தேவையா அவசியமா என்ற ஒரு கேள்விதான். எதற்கு முன்னுரிமை அதைத்தான் பார்க்க வேண்டும். மார்க்கத்திலே முன்னுரிமைகள் இருக்கின்றன. ஃபர்லா சுன்னத்தா என்று வருகிற போது சுன்னத்தை விட ஃபர்லுக்குத்தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஃபர்லான ரெண்டாவது ஹஜ்ஜு சுன்னத்து, ரெண்டாவது ஹஜ்ஜு சுன்னத்து ஆகிவிடுகின்ற போது சமுதாயத்தில் நலிவுற்ற மக்களுக்கும் ஏழைகளுக்கும் அறிவில்லா கல்வியிலே பின்தங்கியவர்களுக்கும் தாவாவுடைய பணியை செய்வதற்கும் இன்னும் பல காரியங்களை செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அது ஃபர்லாகி விடுகிறது. அது ஃபர்லு. யாராவது ஃபர்லை செய்யாமல் சுன்னத்தான தொழுகையை தொழுது கொண்டே இருப்பார்களா என்ன? அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஹஜ்ஜி செய்தால் உங்களுக்கு மன சாந்தி கிடைக்குது இல்லையா? ஆனால் ஒரு ஏழையினுடைய வாழ்வில் ஒளியேற்றி அவனை சிரிக்க வைத்தால் அது அதைவிட மகிழ்ச்சி தருகின்ற விஷயம் அல்லவா? ஒரு ஏழைக்கு வாழ்வளித்து அவனை மேலே கொண்டு வந்தால் அதைவிட சிறந்த விஷயம் அல்லவா? அதுல மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்காதா என்ன? வணக்கங்களில் மட்டும்தான் மகிழ்ச்சியா, திருப்தியா? தாவாவுடைய பணியின் செய்ததன் மூலமாக ஒருவருக்கு நீங்கள் மார்க்கத்தினுடைய செய்தியை எடுத்துரைத்து அவர் மார்க்க கடமை செய்ய ஆரம்பித்து விட்டால் அதைவிட உலகத்தில் சிறந்த காரியம் என்னவாக இருக்க முடியும்? பெருமானார் சொல்லவில்லையா, இந்த உலகத்தையே பெற்றிருப்பதை விட சிறந்தது. உங்கள் மூலமாக ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைத்தால் இந்த உலகத்தையே பெற்றிருப்பதை விட அது சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறோம். இந்த தாவாவுடைய பணியில் தான் அதிகமான கூலி இருக்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தொழுகின்ற நோன்பை விட தொழுகையை விட, ஏனென்றால் நீங்கள் ஒரு தொழுகை தொழுதால் ஒரு கூலி, அவ்வளவுதான். பெருமானார் சொன்னார்கள், நன்மையை ஏவியவன் நன்மையை செய்ததைப் போலாவான். நன்மையை ஏவியவன் நன்மை செய்தான். நான் இங்க சொல்றேன், இந்த நன்மையை செய்யுங்கன்னு சொல்றேன். நீங்கள்லாம் அந்த நன்மையை செஞ்சிட்டீங்கன்னா எனக்கு கூலி 100 பேர் 1000 பேர் இருக்குன்னா 1000 பேருடைய கூலி என் கணக்கில் சேருது. இது சிறந்ததா? நான் மட்டும் தொழுது விட்டு போய்விட்டே இருப்பது சிறந்ததா சொல்லுங்கள். இன்னொரு முறை சொன்னார்கள், நீங்கள் நன்மையை ஏவி அந்த நன்மையின் பிரகாரம் அவன் நடக்க ஆரம்பித்து விட்டால் எவ்வளவு காலத்திற்கு அந்த நன்மையை செய்து கொண்டிருக்கிறானோ அத்தனை காலத்திற்கும் அதிலே உங்களுக்கு பங்கு உண்டு இல்லையா? 100 பேர் தொழுகையாளி ஆயிட்டாங்கன்னா எவ்வளவு காலம் தொழுகிறானோ அது வரைக்கும் பங்கு யார் சொன்னாரோ அந்த ஆளுக்கு பங்கு. உங்கள் மூலமாக ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைத்து விட்டது என்று சொன்னால் எவ்வளவு காலத்துக்கு அவர் மார்க்கத்தில் நிலைத்திருக்கிறாரோ அவர் செய்கின்ற அத்தனை கடமையிலும் உங்களுக்கு பங்கு. இப்போது யோசியுங்கள், நீங்கள் தொழுகின்ற தொழுகையிலே அதிக கூலி இருக்கிறதா, இதிலே அதிக கூலி இருக்கிறதா எண்ணி பாருங்கள். ஒரு ஏழைக்கு உதவி செய்தால் காலமெல்லாம் உங்களுக்கு துவா செய்வானே, அதில் அதிக கூலி கிடைக்கிறதா, ஒரே ஒரு தொழுகையிலே செய்வதிலே அதிக கூலி கிடைக்கிறதா என்பதை எண்ணி பாருங்கள். அதற்காகத்தான் இந்த செய்தி நான் உங்களிடத்திலே நான் சொல்ல விரும்புகின்றேன்.
ஆகவே யோசித்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் செல்ல வேண்டியது அவசியமா? சமுதாயத்திலே எஞ்சியிருக்கின்ற கடமைகளை நிறைவேற்றுவது நம்முடைய அவசியமா என்பதை பாருங்கள். சுயநலங்களுக்கு அப்பாற்பட்டு வருமானங்கள் இழப்பை பற்றி கவலைப்படாமல் நாம் இதை பற்றி சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் முதலாவதாக சொல்லிய கருத்து, ஹஜ்ஜுடைய நோக்கத்திலே தெளிவாக இருங்கள். ஹஜ்ஜினுடைய விதிகளை பற்றி நீங்கள் தெளிவாக இருக்கிறீர்கள். ஹஜ் எப்படி செய்ய வேண்டும், மினாவிலே என்ன செய்ய வேண்டும், அரஃபாத்திலே என்ன செய்ய வேண்டும், முஸ்தலிபாவிலே என்ன செய்ய வேண்டும், இந்த தொழுகை அங்க தொழலாமா, அந்த தொழுகை இங்க தொழலாமா, இதுல எல்லாரும் தரவு பரீட்சை வச்சா எல்லாரும் பாஸ் ஆயிடுவோம். ஆனால் ஏன் செய்ய வேண்டும், அங்கதான் கோட்டை விடுறோம், ஏன் செய்ய வேண்டும். ஆகவே நான் 4 காரணங்களை உங்களுக்கு சொன்னேன். முதலாவதாக தக்வாவை பெறுவது, தியாக உணர்வை பெறுவது, அடுத்தபடியாக உலக சகோதரத்துவத்தை பெறுவது, ஏகத்துவ உணர்வை பெறுவது, இதுதான் ஹஜ்ஜுடைய தலையாய நோக்கம் என்பதையும் பின்னர் சொல்லிய கருத்து இந்த மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜி செய்வதனுடைய அவசியமா என்பதை உங்களுடைய சிந்தனைக்கே விட்டு எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.